சுகாதார அமைச்சு நடைமுறைப்படுத்தியிருப்பதைப் போன்று ஆசிரியர்கள் மத்தியில் இருவருக்கு இடையில் பரஸ்பர முறையில் பணியிட மாற்றம் செய்து கொள்ளும் திட்டத்தை கல்வி அமைச்சு அறிமுகப்படுத்த வேண்டும் என்று Pakatan Harapan Kluang MP Wong Shu Qi கேட்டுக் கொண்டுள்ளார். இரு ஆசிரியர்கள் மத்தியில் ஒருமித்த கருத்துடன் பணியிடம் மாற்றிக்கொள்ளும் முறையை அறிமுகப்படுத்துவது மூலம் பள்ளிகளில் நிலவி வரும் ஆசிரியர்கள் பற்றாக்குறை பிரச்சினையை தீர்க்க முடியும் என்று வாங் ஷுகி நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். தனக்கு பொருந்தி வராத ஓர் இடத்தில் ஆசிரியர் ஒருவர் வேலை செய்ய முடியாத நிலையில் அவர் பணியில் இருந்து விலகும் நிலை ஏற்படுகிறது. இதனை தவிர்க்க அந்த ஆசிரியர் கோருகின்ற ஏற்புடைய இடத்திற்கு சம்பந்தப்பட்ட ஆசிரியர் மாறிச் செல்வதற்கும் அவருடைய இடத்தை அங்கிருந்து வரக்கூடிய மற்றொரு ஆசிரியர் நிரப்புவதற்கும் இரு ஆசிரியர்களுக்கு இடையில் பரஸ்பர பணியிட மாற்றம் செய்து கொள்வதற்கான அணுகுமுறை ஊக்குவிக்கப்பட வேண்டும் என்று அந்த MP வலியுறுத்தினார். இதன் மூலம் கணவர் ஓர் இடத்திலும் மனைவி மற்றொரு இடத்திலும் வேலை செய்யும் நிலைமை இல்லாமல் சுகாதார அமைச்சை போன்று கணவரும் மனைவியும் ஒரே பகுதியில் வேலை செய்யும் சூழல் ஏற்படும் என்று வாங் ஷுகி தெரிவித்தார். அடுத்த புதிய கல்வியாண்டில் 5,09,451 கல்வி பணியாளர்கள் தேவைப்படும் பட்சத்தில் அதனை நிறைவு செய்வதற்கு சுக்க சம சுக்க முறையை கல்வி அமைச்சு அறிமுகப்படுத்த வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.